இப்போது குஜராத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். யாரும் ட்ரிங்க் அண்ட் டிரைவ், மது அருந்தி விட்டு வாகனம் ஓட்டாதீங்க. சரிங்க நண்பர்களே, அப்படியே நம்ம பயணத்தை தொடரலாம் வாங்க. தூக்கம் வர மாதிரி இருக்குது, முன்னாடி எங்கேயாவது கொண்டு போய் நிப்பாட்டி தூங்கிட்டு.
நைட்டு இப்போது சரியாக 3 மணி ஆகுது. இங்கே தாராப்பூர் பக்கம் வந்துட்டேங்க. வந்து இப்போ தான் தூங்க போகிறேன். ஏன்னா இந்த பரோஜுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6-7 கிலோமீட்டர் ஃபுல் டிராஃபிக் ஜாம். வண்டி ஆஃப் பண்ணிடலாம். பரோஜ் பக்கம் வர வர ஏகப்பட்ட டிராஃபிக். காலே வலி எடுத்துக்கிச்சு. அப்படி கியர் மாற்றி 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 ஒரு ஹோட்டலில் நிப்பாட்டிட்டேங்க. 3 மணியா? காலையில் 6 மணிக்கு எடுக்கலான்னு சொல்லிட்டேன். நம்பர் போட்டிருந்தாங்க பாருங்க, இங்கே போட்டிருந்தா 6 6 6 மணிக்கு எடுத்துக்கலாம். வண்டி டயரை செக் பண்ணிக்கிட்டு படுத்து தூங்குவோம். உடம்பு ஃபுல் டயர்ட் ஆயிடுச்சு. கயிறுலாம் கட்டினது வாக்கில் தான். இன்னும் 250 கிலோமீட்டர் இருக்குது. இந்த இது சாகிரி காட்டில் பார்த்தீங்கன்னா போன வாட்டியே ஒரு வீடியோவில் பார்த்துருப்பீங்க, பிரச்சனை ஆச்சு இல்லையா? அவங்க திருப்பி ஆரம்பிச்சுக்கிட்டாங்க. வாங்க மாட்டாங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன். என்ன பிரச்சனை ஆனாலும் எவன் எப்படி போனால் என்ன இருக்குது, நமக்கு தேவை வசூல், அவ்வளோதான். திருப்பி வாங்க ஆரம்பிச்சிட்டாங்கங்க. என்னத்தான் அவங்கள சொல்கிறது. ஹோட்டலில் நிப்பாட்டியாச்சுங்க. என்ன ஹோட்டல்? ஹோட்டல் ஆசீர்வாத். ஹோட்டல் ஆசீர்வாதில் நிப்பாட்டியாச்சு. பசி வேற ஒரு பக்கம். எதுவும் சமைச்சதெல்லாம் முடிஞ்சுச்சு. போய் ஹோட்டலில் ஏதோ ஒன்று சாப்பிட்டு வந்து தூங்குவோம். தூக்கம் வேறு வந்துடுச்சு. குட் மார்னிங். எந்திரிச்சாச்சு. சரியாக காலையில் 6 மணி ஆகுது. போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு மூஞ்செல்லாம் கழுவிட்டு இங்கேருந்து புறப்படுவோம். நல்ல ஒரு குளிர். சரி, அதான் வண்டியை திறக்கணும்.
நைட்டு பார்த்தீங்கன்னா தூங்கியிருந்த ஹோட்டலு தான் ஆசீர்வாத். இங்கேருந்து நம்ம வண்டியை எடுத்துகிட்டு இப்போ தான் கிளம்பியிருக்கிறோம். அப்படியே போகிற வழியில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட்டு ரைட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் நெல் வயலா கோதுமை வயலான்னு சொல்லி தெரியல. நானும் கிட்ட போய் பார்க்கல. பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கோதுமை வயல் போல தான் தெரியுது. எவ்வளோ தூரத்துக்கு இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே ரசித்தபடியே பார்த்தீங்கன்னா நேராக ராஜ்கோட் போயிட்டு ராஜ்கோட்லேருந்து நம்ம அவுட்ரு பைபாஸில் மோர்பி போகக்கூடிய ரோட்டில் போகணும், நம்ம லோடு இறக்கக்கூடிய பகுதிக்கு. சரி நண்பர்களே, வாங்க அப்படியே தொடர்ச்சியாக பயணத்தை மேற்கொள்ளலாம். போவோமா?
ராஜ்கோட்டுடைய அவுட்டர் ரோட்ல போயிட்டு இருக்கிறோம். இன்னும் ஒரு 35 கிலோமீட்டர் இருக்குங்க லோடு இறக்கக்கூடிய பாயிண்ட். வெற்றிகரமா பாத்தீங்கன்னா கிட்ட வந்தாச்சு. இன்னும் ஒரு 10 கிலோமீட்டர் இருக்கு. டயர் ஒரு செக் பண்ணிக்கிட்டு காலையிலேருந்து எங்கேயும் நிப்பாட்டவே இல்லை. ஒரு இடத்துல டயர் செக் பண்ணேன் காலையில் 6 மணிக்கு எந்திரிச்சு. ஒரு இடத்துல டயர் செக் பண்ணிட்டு எடுத்து வந்தான், எங்கேயும் செக் பண்ணல. அப்படியே பைபாஸில் தானே வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இதுக்கும் ஒரு எட்டு செக் பண்ணிக்கிட்டு அப்படியே ஒரு விசாரணையை போடுவோம். விசாரணை பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனி அங்கே தான் இருக்குதா அப்படின்னு சொல்லி ஒரு விசாரணை போட்டு போவோம். கூகுள் மேப் வந்து கரெக்டாக காட்டுது, இருந்தாலும் அவனை நம்பக்கூடாது, அவன் மேலே நம்பிக்கை இல்லை எனக்கு. அதனால் ஒரு விசாரணையை போட்டு அதுக்கப்புறம் நேராக போவோம் கம்பெனிக்கிட்ட. டயர் பார்த்தாச்சு, ஒன்றும் டென்ஷன் இல்லை. சரி வாங்க டீ கடைக்கு போய் ஒரு டீயை குடிப்போம். நிப்பாட்டின இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா சரியாக ஒரு 300 கிலோமீட்டர் இருந்துச்சு. காலையில் ஒரு 6:30 7 மணி 6 மணிக்கு மேலே எடுத்தேன். இப்போ சரியாக 2 மணி ஆகுது இங்கே பக்கமாக வந்து சேர்றதுக்கு.
தூரம் வந்து கம்பெனிக்கிட்ட வந்து என்ன ஆகி போச்சுன்னா, இன்றைக்கி லீவாம் கம்பெனி. நாளைக்கு 10 மணிக்கு மேலே தான் லோடு இறக்கிறதுக்கு உள்ளே கூப்பிடுவாங்களாம். உள்ளே எத்தனை வண்டி நிற்கிதுன்னு சொல்லி தெரியாது, பார்ப்போம். இப்போ தான் சமைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். கருவாடு தான் இன்றைக்கி சமையல், அதான் செய்ய போகிறேன். ஏதோ நமக்கு தெரிஞ்ச மாதிரி இருக்கிறத வச்சு சமைக்கிறோம், பயங்கரமாக ருசிக்கிறோம்.
சாப்பாடு செஞ்சாச்சு, குழம்பு ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. போதும், ஒரு கொஞ்சோண்டு வச்சா போதும். ஏன்னா ஒரு கிளாஸ் அரிசி தான் வச்சுருக்கேன். இப்பயும் நைட்டுக்கும் சாப்பிட்டுட்டு காலையில் மேகி சமைச்சிக்கலான்னு.
கம்பெனிக்கு பக்கத்துலேயே இந்த கேட்டுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா ரோடு ஓரமே நிற்கிறது ஒரு கஷ்டமாகவே இருக்குது. ஏன்னா லெஃப்ட் சைடு அணைச்சி நிப்பாட்டுற அளவுக்கு இடம் இல்லை. கம்பெனிக்கு உள்ளேயே நிப்பாட்ட மாட்டாங்களே, இங்கே தான் நிப்பாட்டணுமா. நம்ம ஒத்தையில் தனியாக நிற்கிறோம், ரோடு ஓரமாக இருக்கிறதே ஒரு சின்ன பயமாக இருக்குது. ஏன்னா வண்டிங்க நல்லா பயங்கரமான ஸ்பீடாக போகிறாங்க இல்லையா, எவனாவது பின்னாடி கொண்டு வந்து முட்டிடுவாங்களான்ற பயம்தான், வேறு ஒன்றும் இல்லை. ஒரு 2 அடி உள்ளே தள்ளி தான் நிப்பாட்டியிருக்கேன். ரோட்டை விட்டு ஒரு 2 அடி 3 அடி தள்ளி தான் நிப்பாட்டியிருக்கேன். இருந்தாலும் அந்த டிப்பர் வண்டிங்கள்லாம் சரியான வேகம் போகுது. அதுதான் கொஞ்சம் அப்படியே யோசிச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கேன். ரெண்டு பக்கமும் ஷட்டர் இழுத்து லாக் பண்ணிட்டேன். நமக்கு என்ன பயம்னா டீசல் தான் பயம். அதுக்கு பக்கமே அந்த கேட்டில் வந்து பார்த்திங்கன்னா மெயின் கேட்டில் 2 கேமரா இருக்குது. கேமராவை பார்த்து கேமராவுக்கு முன்னாடியே திருடிட்டு போகிறாங்க. என்ன பண்ண முடியும்? அப்படி இருக்கும்போது கொஞ்சம் பார்த்து உஷாராக தான் இருக்கணும். பார்ப்போம்.
நைட்டு 10 மணி ஆகுது. ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, எந்த கம்பெனினா எல்லா கம்பெனியும் நான் குறை சொல்ல வரல. சில கம்பெனிகளில் பார்த்தீங்கன்னா கம்பெனிக்குள்ளே இடம் இருக்குது, ஆனால் நிப்பாட்ட விட மாட்டாங்க. இப்போ நான் வந்திருக்கக்கூடிய கம்பெனியும் பார்த்தீங்களா அதே தான். கம்பெனி உள்ளே இடம் நிறைய கிடக்கு, ஆனால் உள்ளே அலோடு இல்லை, வெளியே தான் நிப்பாட்டணும் அப்படின்ட்டாங்க. வெளியே நிப்பாட்டுற இடமும் வந்து ஒரு வண்டி நிற்கிற அளவுக்கு தான் ரோடு ஓரத்தில் தான் நிற்கணும். இன்னொரு கஷ்டமான விஷயம்னா எங்கேயுமே நம்பி நிற்க முடியல. ஏன்னா டீசல் திருடனுங்களை நம்ம ஒன்றுமே சொல்ல முடியல. ஏன்னா சொல்கிற அளவுக்கு கொஞ்ச நஞ்சம் விட்டுட்டு போனா பிரச்சனை இல்லை, மொத்தத்தையும் சுரண்டி வலிச்சு எடுத்துட்டு போயிடுறாங்க. எங்கே பார்த்தாலுமே டிரைவருங்க கஷ்டப்படுற மெயின் விஷயம் டீசல் திருட்டு, பேட்டரி திருட்டு, எதை தார்ப்பாய் அறுத்து லோடு பொருள் திருடுறது, இதே பொழப்பு தான். எங்கே நம்ம பொழப்புல வந்து கையை வைக்கணும்னா தான் அவங்களுக்கு சக்கரை பொங்கல் தின்ற மாதிரி இருக்கு. என்னதான் பண்றது? இப்போ முடிஞ்ச வரைக்கும் அப்பப்போ அப்படியே எழுந்து எழுந்து பார்த்துக்க வேண்டியது தான். என்ன பண்ணுறது? ஏன்னா ரோடு ஓரமாகவே இருக்குது. ரோடு ஓரம் ரைட் சைடில் டேங்க் இருக்குது, ரைட் சைடில் கேமராவும் இருக்குது. கேமரா பார்த்தபடியே நின்றுக்கிட்டு இருந்தாலும் திருடன் கரெக்டாக வந்து கேமரா கிட்ட வந்து ஹாய் நல்லா இருக்கீங்களா, எடுத்துகிட்டு போகிறேன் டீசலு, அவங்க எழுந்திரிச்சானா சொல்லிருங்க, அப்படி தான் இருக்குது. அப்படி சொல்லிட்டு போகிற மாதிரி தான் கையாட்டிட்டு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஒரு கொஞ்ச நேரம் இங்கே மோட்டர் போட்டு இழுத்துட்டு எடுத்துகிட்டு போகிறதுக்கு அவங்களுக்கு நம்ம என்ன அது இரும்பு நல்லா இவ்வளோ திக்னஸ்லையா செய்ய முடியும்? என்னதான் பண்ணுறது? டேங்க் அப்படி இவ்வளோ திக்னஸில் செய்யணும், அப்போ தான் ஓட்டை போட முடியாத மாதிரி இருக்கும். அதேவே ட்ரில்லு வச்சு அந்த செவுத்து குடையிறாங்களே மிஷின், அது மாதிரி குடஞ்சி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. சரி, இப்போ அப்படியே உட்காந்துருக்காங்க. கொசு வேற ஒரு பக்கம். இப்போ கொசு கடிக்குது, இருந்தாலும் டென்ஷன் இல்லை. ஆல் அவுட் போட்டு விட்ருக்கேன், எரியுது பார்த்தீங்களா, ஆல் அவுட் போட்டு விட்ருக்கேன். அதனால கொஞ்சம் குறைவாக இருக்குது. பார்ப்போம். நாளைக்கு ஒரு காலையில் ஒரு 10 மணிக்கு மேலே தான் லோடு இறக்குறதுக்கு கூப்பிடுவேன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் உள்ள கம்பெனிக்குள்ளே எத்தனை வண்டி இருக்குன்னு சொல்லி தெரியல. எனக்கு முன்னாடி வந்து என்னமோ ஒரு சத்தம் வந்துச்சு. போர்வை போத்திக்கிட்டு அப்படியே லேசாக சாஞ்சிருந்தேன். லெஃப்ட் சைடு சறுக்கு சறுக்கு சறுக்குன்னு சத்தம். என்னடா எவனா வந்துட்டானா ஏதாவது ஆட்டையை போடுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எந்திரிச்சு மெதுவாக போய் லெஃப்ட்டு பார்க்குறேன். அட மாடு வண்டியை போட்டு உரசிக்கிட்டு இருக்குது. அடப்பாவத்தை, ஏன் சாமியே நீ ஒரு பக்கமாக போ. நானே கொஞ்ச நேரத்தில் பயந்துட்டேன். எங்க இருக்கு தெரியுமா? இங்கே பாருங்க மாடு இந்த கண்ணாடிக்கு முன்னாடி தான் இருக்கு. இங்கதான் இருக்கு அந்த மாடு. சரி நண்பர்களே, ஓகே பாய். போகுது பார்த்தீங்களா மாடு, தெரியுதா? வண்டிக்கு முன்னாடி தான் போயிட்டு இருக்குது.
தெரியுதா மாடு போகிறது? வந்து வண்டியை உரசிக்கிட்டு உரசிக்கிட்டு போகுது. ஆள் உரசுறாங்களா மாடு உரசுதான்னு தெரிய மாட்டேங்குது. ராஜ்கோட்டில் இருக்கோம். டீ கடைக்கு நடந்து போனால் அங்கே ஒரு கார் வெளிச்சம் தெரியுதுல்ல, அது 2x ஜூமில் இருக்குது. இப்போ பாருங்கள், அங்கே வரைக்கும் போயிட்டு வந்தேன். இன்றைக்கி புதன்கிழமை அப்படின்றதுனால லீவாமா. புதன்கிழமை இந்த ஏரியாவில் கம்பெனி, ஒரு சில கம்பெனிக்கெலாம் புதன்கிழமை லீவு. ஞாயிற்றுக்கிழமை லீவு தான் பார்த்துருப்பீங்க. இந்த பக்கம் ராஜ்கோட் சைடு புதன்கிழமை லீவாமா. அவ்வளோ தூரம் நடந்து போயிட்டு ரிட்டர்ன் வந்துட்டேன். ரிட்டர்ன் வந்துட்டேன்னா கடை அங்கே போயிட்டு அது இன்னும் முன்னாடி இருக்குது. அந்த தீரன் அதிகாரம் படத்தில் சொல்லுவாங்களே, அவருக்கு எத்தனை கிலோமீட்டர், தோ கிலோமீட்டரு தோ கிலோமீட்டரு அப்படி தான் ஆச்சு. நடந்து போயிட்டு வந்தேன்.
எல்லாருக்கும் குட் மார்னிங். எந்திரிச்சாச்சு. இப்போதான் எடை போட்டு வரதுக்கு போகணும். திறந்து விடுவோம். எங்கே தூங்கினாலும் மெயினாக லாக் பண்ணிட்டு தூங்குறதுக்கு மறந்துடாதீங்க. காலையில் விடிய காலையில் ஒரு 3 மணிக்கு தான் நான் தூங்கினேனே. ஏன்னா நமக்கு ஒரு மாதிரி சேஃப்டி இல்லாத மாதிரி தோணுச்சு, அதனால தான். இருக்கு டீசல் டேங்க் பூட்டு இருக்கு. வண்டி ஸ்டார்ட் பண்ணி விடுவோம். ஸ்டார்ட் பண்ணி விட்டு இங்கேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் போகணுமா எடை போடுறதுக்காக. நிறைய கம்பெனியில் எடை மிஷின் வச்சிருந்தாலுமே அந்த கம்பெனிலே நம்மக்கிட்ட காசு வாங்குவாங்க. என்ன ஸ்டார்ட் ஆகல? ஆயிடுச்சு.
எடை போட்டாச்சு. போட்டுட்டு கம்பெனிக்கிட்ட போயிட்டு இருக்கிறேன். லோடு இறக்கக்கூடிய ஆளுங்க வந்துருவாங்க, சீக்கிரம் போய் எடை போட்டு வாங்க அப்படின்னாங்க. எடை போடுறதுக்கு தாங்க வந்தேன். ஒரு 4 கிலோமீட்டர் கம்பெனியிலிருந்து இங்கே இந்த கள்ளி பழம் இருக்குதுல்ல, சப்பாத்தி கள்ளி, அந்த பழம் நிறைய பார்த்தேங்க. இந்த பக்கம் நல்லா சிகப்பு சிகப்பா சிகப்பு சிகப்பா இருக்கு. ஒன்று பிடிங்கி சாப்பிட்டு பார்க்கலாமான்னு ஆசையா இருக்கு. ஏதாவது விஷ சப்பாத்தி கல்யாணம் இருந்துருமோன்னு பயமா இருக்கு. அப்புறம் நமக்கு நாமே சூனியம் வச்சுக்கிட்ட மாதிரி ஆயிடும்.
இருங்களேன், சப்பாத்தி கள்ளி காட்டுறேன். இந்த செடி பூராமே சப்பாத்தி கள்ளி தான். இது எல்லாமே அதுதான். உயிர் வேலியா வச்சு அமைச்சிருப்பாங்களாட்டங்குது. தார்பாய் அவுத்து நிப்பாட்டியாச்சு. லோடு இறக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு டன்னுக்கு பார்த்தீங்கன்னா 70 ரூபா, 70 ரூபா இறக்கு கூலி. சக்ஸஸ்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா லோடு இப்போ இறக்கி முடிய போகுது. இன்னும் ஒரு செகண்ட் ஆக்சில் பக்கமாக இருக்குது லோடு இறக்க வேண்டியது. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை மறக்காமல் தட்டி விட்ருங்க. அடுத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா. ஓகே, பாய். அடுத்த பயணம் பார்த்தீங்கன்னா குஜராத் டு தமிழ்நாடு இருக்கலாம், கர்நாடகா இருக்கலாம், பாண்டிச்சேரி இருக்கலாம், எந்த பக்கம் வேணாலும் போவோம். சரியா? வாங்க, லோடு இறக்கி முடிச்சதுக்கப்புறம் நேராக டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ் போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஓகே, பாய்.